பொங்கலூர், ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக நிதியை பெறுவதற்கு பேசலாம். இந்த மாதிரி அரசியல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வேணா உதவும். அமாவாசைன்னு சொல்றதும் அதற்கு கவுண்டர் நரேஷனா பௌர்ணமின்னு சொல்றதுமே வேணா செட் ஆகும். ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக எதிர்க்கட்சியாக நிக்கிறோம் அப்படின்னா நீங்க இந்த நிதிக்கெல்லாம் காசு வரல அப்படிங்கிறது தெரியும், ஆட்சி செஞ்ச அனுபவத்துல இருந்தே தெரிஞ்சிருக்கும். அப்ப அதை கேட்டு பெறுவதற்கு ஒன்றாக அரசோட நிற்கணும் நீங்க, அதுதான் தமிழ்நாட்டு மக்களோட நீங்க நிக்கிறதுக்கான ஒன்று அப்படின்றாரு சுமன்.
இல்லைங்க, அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க, தப்பு கணக்கிட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதிம்பாங்க. இப்போ திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தப்பான ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு திரும்ப திரும்ப எதிர்கட்சிகள் என்ன சொன்னாலும் அதை மறுதளித்து வேறு மாதிரி திசை திருப்ப முயற்சியிலே ஈடுபட்டு வருகின்றார். இப்போ அமாவாசைன்னு சொல்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா பொதுவாக கிராமத்தில் உள்ள விஷயம் தான். அமாவாசை அடுத்த அமாவாசை ஒரு மாசம் கணக்கு தான். இன்றைக்கும் கிராமத்துல வழக்கம் உண்டு. அதுல மூட நம்பிக்கையோ மற்ற விஷயம் இல்லை. அமாவாசை வருதா இல்லைங்களா, பௌர்ணமின்னு பாக்குறோமா இல்லையா? அதனால அதை வந்து நீங்க கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லைன்னு சொன்னீங்களே, அதோட பொருள் என்ன?
ஆனா இதுல வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த வார்த்தை குறிப்பிட்டு தவறாக சித்தரித்த போது அதுக்கு பதில் பதில் சொல்ல போது சார் நான் முடிச்சார் நான் முடிச்சாருங்க, உங்க
ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லைன்னு சொன்னீங்களே, அதோட பொருள் என்ன?
ம் ம்
மாட்டி பேசுங்க. அதாவது இப்படி பேசுவது என்பது பொதுவாக வழக்கம். அது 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 வந்து இது பெரிய என்னமோ தவறு இருக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அப்புறம் நீங்க அதாவது ஆட்சியை பற்றியான எந்த குறைகளுமே இல்லை, மக்கள் நிறைவாக வாழ்கின்றார்கள் என்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை திமுக, நான் தான் சொல்ல வந்தேன், தப்பு கணக்கிட்டு தொடர்ந்து மக்கள் மத்தியில பொய்யா சொல்றாங்க. இப்ப தினசரி பாத்தீங்கன்னா மக்களுக்காக போராடுகின்றவர்களை தினசரி கொலை செய்யக்கூடிய காட்சி பாட்டே வர்றோம். நேற்று முன்தினம் கூட நடந்தது. அப்போ மக்கள் மன்றத்திலே பேசுவதற்கும் சிக்கலா இருக்கிறது, இல்ல சட்டமன்றத்தில் பேசுவதற்கும் சிரமமா இருக்கிறது. அப்போ மக்கள் பிரச்சனை எங்கே சொல்வது, யார் சொல்வதுங்க? இப்படியா கடந்த காலங்கள்ல ஒவ்வொரு விஷயத்திலும் எதிர்கட்சி முன்கூட்டியே சொல்லுகிற போது கிண்டலும் கேலியுமாக திமுகவுல பேசினாங்க. இங்க ஆக்கப்பூர்வமா எதிர்கட்சி என்ன செய்வாங்க, இந்த மாதிரி பேசிதான் ஆகணும். இப்ப மத்திய அரசு அல்லது ஒன்றிய அரசு நீங்க வந்து மோதல் போக்கு கடைபிடிக்காம பிஜேபியை எதிர்ப்பது சரியானது, அதுல யாரும் குறை சொல்ல போறல. ஆனா மத்திய அரசு மாநில அரசு வருகிற போது நிச்சயமாக இணக்கம் அவசியம். அதுல யாருமே எந்த ஆட்சி இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் அதை வந்து குறைத்தே சொல்லப்படும்
அந்த இடத்துலதான் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வீண் செலவுங்கிறீங்க, அரசு நிதி வந்து காலியாகிரும்னு காலியாயிருச்சு, அரசு கஜானால ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்கு நிதியமைச்சர் ஒரு பதில சொல்றாரு. இங்க பல கேள்விகளை அவர் அதுல எழுப்புறாரு. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் இன்னைக்கு கேட்கிறாரு, அதாவது விலையில்லா பேருந்துல மகளிர் பயணத்தை நீங்க வந்து வீண் செலவுன்னு சொல்றீங்களா, உரிமை தொகையை வீண் செலவுன்னு சொல்றீங்களா, இல்ல காலை உணவு திட்டத்தை சொல்றீங்களா? இது எல்லாமே மக்கள் பயன்பெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தை எது வீண் செலவுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லைங்க. தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டங்களை அமல்படுத்துவது ஒரு ஆட்சி அவசியம்ங்க. வெறுமனே ஒரு மக்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த மாசம் மாசம் மூணாயிரம் கொடுத்து ஐயாயிரம், இது யாரு வேணாலும் பண்ணலாம் மேடம், யாரு வேணாலும் செய்ய முடியாத காரியம் அல்ல. ஆனா இதுவே நீண்ட நாளைக்கு நீடிக்குமா நீடிக்கலாமான்னு யோசிங்க.
கொடுக்க முடியாது அதிமுக தான் சொல்லிச்சு.
அப்போ நீங்க வந்து இந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பை நீங்க பெற்றிருக்கீங்க. இந்த நான்கு ஆண்டுகள் ஆட்சி கடந்துருச்சு.
மற்ற மாநிலங்கள்லாம் இதை எடுத்துக்கிறாங்களே, இப்ப மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் அது தெரியும்ல.
இந்த நான் நீங்க இல்ல இல்ல இது எல்லாமே இந்த
இது டாஸ்க்னா எப்படி அவங்க எல்லாரும் இதை வந்து ஒரு வெற்றி திட்டமா எடுத்துட்டு போவாங்க. எல்லா மாநிலங்கள்லயும் தேர்தலுக்கு கை கொடுத்திருக்கிறது இந்த திட்டம் தான்.
மேடம் இதுல நீங்க
மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ்.
இல்ல இல்ல இது தேர்தலுக்கு தேர்தலுக்கு கை நான் அரசியல் கடன் சொல் தேர்தலுக்கு கை கொடுக்குது என்பதற்காக ஆயிரம் ரூபாய் தர்றேன், ரெண்டாயிரம் ரூபாய் தர்றேன்னு சொல்லி இன்னும் அந்த மாதிரியே வந்து எல்லோருமே இந்தியா முழுவதும் கடைபிடிக்கிறான்னு சொன்னா மிகப்பெரிய தவறுதான். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆபத்தானதுதான். ஏன்னா மக்கள் வருமானத்தை தனிநபர் பெறுகின்ற வகையில திட்டங்களை தீட்டி அதற்கான முயற்சி எடுக்காமல் வெறுமென இலவசங்களால் இன்றைக்கு மிக மிகப்பெரிய அரசு நிதி காலியாகிறது மறுக்க முடியாத உண்மைங்க. நீங்க போட்டி போட்டுக்கொண்டு திமுகவோ அதிமுக இரண்டு கட்சி
அதாவது இலவசங்களை வேண்டாம் என்று விவாதங்கள்லையும் பத்திரிகையாளர் சந்திப்புகள்லையும் கொள்கைகளாகவும் கொண்டிருக்கக்கூடிய பாஜக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக தற்போது நடக்கிற டெல்லி வரைக்கும் இந்த உரிமை தொகையை கொண்டு போறாங்க. இப்ப இந்த அரசுகள்லாம் இன்னொரு நெருக்கடியை தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்குறாங்க. நீங்க தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஆனா ஆரம்பிச்சிருக்கிற நீங்க ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்க, நாங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி இப்ப அந்த அந்த காம்படிஷனுக்குள்ள தள்ளுறாங்க. அப்ப ஏற்கனவே அரசுக்கு இங்க ஒரு நெருக்கடி இருக்கு, இப்ப அதை நோக்கிய நெருக்கடிக்கும் அரசு நகரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆனா இலவச இலவசங்களை கொடுப்பதை அது மக்கள் நல திட்டம், இன்னும் விலையில்லா மடிக்கணனி, விலையில்லா கிரைண்டர், விலையில்லா மிக்சிங்கிற வார்த்தையை கண்டுபிடித்த அதிமுகவின் ஆதரவில் பேசக்கூடிய நீங்க இலவசங்கள் ஒருபோதும் கை கொடுக்காதுன்னு பேசுறது எப்படி தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள்?
இல்ல மேடம், நீண்ட நாளைக்குங்க இந்த இலவசங்களை மக்கள் வந்து கொடுக்கிறதே விரும்பல உண்மையிலேயே. இப்ப நீங்க என்ன காரணம்னா, இப்ப நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அதே மாதிரி விலைவாசி உயர்வை தடுக்கணுங்க. இப்ப நீ விலைவாசியை ஏற்றிக்கொண்டு மற்ற பொருட்களுடைய எல்லா வரிகளும் உயர்த்தி கொண்டு இந்த ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு சொல்றது அபத்தம் சொல்றேன். நீ இப்ப நீ இலவசமா நீ ஒன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை ஒண்ணு இல்ல சொத்து வரி வேறு மேடம். நீங்க ஒண்ணு இல்ல சொத்து வரியில இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. மின் கட்டணம் நானே வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கட்டுனது ஆறாயிரத்தி ரூபாய் வருது. அப்போ நீங்க ஆயிரம் ரூபாய் எங்க யார்கிட்ட வந்து வாங்க தர்றீங்க? இதுதான் ஆபத்துங்க நான். அப்போ இதற்கான முயற்சியை அரசியல் எடுக்காமல் யாரா இருந்தாலும் சரி, நீங்க அதிமுகவோ திமுக யார் செய்தாலும் தவறுதான்.
இல்ல அமைச்சர்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டம் வந்து திமுகவினர் எங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்குன்னு இல்ல, இதை விமர்சிக்கிற அதிமுக, பாஜக, புதியதாக கட்சி தொடங்கி இருக்கிற கட்சியில இருக்கிற இளைஞர்கள் எல்லார் குடும்பங்கள்லையும் ஒருத்தர் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்திருக்கிறார்கள்.
அப்போ தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு
அது புதுமை பெண் திட்டமா இருக்கலாம், அல்லது நான் முதல்வன் திட்டம் அந்த இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திட்டமா இருக்கலாம், உரிமை தொகை திட்டமா இருக்கலாம். ஏதோ ஒரு திட்டத்தின் மூலமாக ஏதோ ஒரு இளைஞரோ யாரோ ஒருவர் அந்த வீட்டில் பயனாளியாக இருக்கிறார்கள் அப்படின்றது தானே அவங்க அதை அவங்க ஸ்ட்ரென்த்தா சொல்றாங்க அவங்க.
இல்ல இல்ல அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டங்களை ஒரு பயனடைகிறாங்கிறது மகிழ்ச்சி. அதே மாதிரி பாதிக்கிறாங்கிறதையும் ஒத்துக்கணுங்க. இப்படி எல்லா உயர்வையும் உயர்த்தும் போது அதுல பாதிக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இப்ப நீங்க பத்திரப்பதிவுல ஒண்ணும் இல்லைங்க மேடம், ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட்னு சொல்றோம், தானா கிரைம் பண்றோம். இப்போ வந்து வெறும் இருபத்தி ஐயாயிரம் இப்ப நாற்பதாயிரம் பண்ணிட்டாங்க, ஒரு பதினையாயிரம் கூடுதலா வருது. அப்ப இந்த மாதிரி இப்ப நீங்க இவ்வளவு மக்களுக்கு திட்டங்களை வகுத்தோம் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவு பாதிப்புகளை உருவாக்கணும் என்று மறைக்கிறாங்களா? இப்ப அதுதான் ஆபத்துங்க. இப்ப நீங்க எட்டு லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. இப்போ இப்ப ஆட்சி நிறைவேறும் போது இப்போ மொத்தமா பாத்தீங்கன்னா அந்த ஐந்து லட்சம் கோடி, இப்போ மூன்று லட்சம் ஐந்து லட்சம் ஆகும் போது மொத்தமா எட்டு லட்சம் ஆக போகுது. என்னன்னா அடுத்து வருகின்ற ஆட்சியில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடுங்க. அப்போ வருமானத்தை பெருக்கிய அதே நேரத்தில் செலவுகள் எதுக்கா
அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல அவங்க ஒரு கிராஃப் போடுவாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல நாங்க இவ்வளோ லட்சம் கோடியோட விட்டுட்டு போனோம், எக்ஸாக்ட் ஃபிகர் நான் சொல்லல, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எங்க கிட்ட கொடுக்கும்போது நீங்களும் கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி தான் இந்த இடத்துல விட்டுட்டு போனீங்க. இப்ப என்னன்னா அந்த கடனுக்கான குறியீடு ஏ பிளஸ் பி பிளஸ் அந்த தகுதி அடிப்படையெல்லாம் கூட பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த தகுதியை நாம வச்சிருக்கிறோமா இழந்துட்டோமா, இப்படியான பல கேள்விகள் அதற்குள்ள இருக்கு. நீங்க இருக்கையில அதுல தகுதி கூட இல்லாம இருந்துச்சு, இப்ப நாங்க தகுதியை உருவாக்கிட்டோம் இப்படின்னு கவுண்டர் நரேஷன்ஸ் தான் இருக்கு. இது வந்து மக்களுக்கான ஒரு திட்டமா, இது திரும்ப மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்குதா, இதனால ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கா, நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி மாநில அளவுல என்ன அளவா இருக்கு, நம்ம வந்து என்ன மாதிரி கான்ட்ரிபியூஷனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கா அப்படிங்கிற பார்வையிலிருந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனங்களை வைக்க மாட்டேங்கிறீங்க. திரும்ப மே நுனிப்புள்ள அமாவாசை போன்ற வார்த்தைகளையே பயன்படுத்துறீங்கிறதா சுமன் சொன்னது.
இல்ல இல்ல அதாவதுங்க தவறான விமர்சனத்தை எதிர்க்கட்சி மீது வைக்கணும்னு என்னாலும் சொல்லாமங்க. நான் என்ன சொல்றேன்னா, கடந்த ஆட்சிகள்ல எவ்வளவு கடன் இருந்தது, எப்படி செலவு பண்ணாங்க, இப்ப எவ்வளவு கூடுச்சு, எவ்வளவு ஆண்டு இடைவெளியில வாங்கினாங்கன்னு பாருங்க. அதே மாதிரி திட்டங்கள் வந்து இப்ப நீங்க கல்லூரிகளோ அல்லது வந்து கால்நடை பூங்காக்களோ இன்னும் நிறைய சொல்லலாங்க. அப்ப நானும் நிறைய பட்டியல் வச்சுக்கிறேன் மேடம், அந்த அது ஏற்கனவே பேசிட்டோம். அதாவது ஒரு வரைமுறைக்கு மீறி கடனை வாங்கி கொண்டே போனால் இது வந்து நாங்க மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், இதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் பேசுறதுனால
இல்ல கடன், அதாவது நீங்க சொல்றது படி கடன் வாங்கினா அந்த கடனை திரும்பி இன்னொரு அரசு கட்டணும், இது ஒவ்வொரு தனிநபர் தலையில தான் திரும்ப அந்த கடன் வரும் அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடியுது.
அதுதான் உண்மை மேடம், அதுதான் உண்மைங்க, அதுதான் உண்மை
ஆனா இன்னொரு கேள்வி இருக்குல்ல, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி, இப்ப சுமன் குறிப்பிட்டார், மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும் இல்ல சமக்ர சிக்ஷா அபியான் திட்டமாக இருக்கட்டும், இப்படி மத்திய அரசிடமிருந்து நம்மளுடைய புயல் நிவாரணம், போன வருஷமான பேரிடர் நிவாரணம், இந்த வருஷம் பெஞ்சல் புயல் நிவாரணம், வறட்சி நிவாரணம், பயிர் காப்பீட்டு நிவாரணம், இப்படியான பயிர் இழப்பீடு நிறுவனம் நிவாரணம், இப்படியாக அரசு முதலமைச்சர் எழுதிய கடிதங்கள் நாடாளுமன்றத்துல பேசப்பட்டது, இங்க விவாதங்கள்ல பேச பொருளானது, அமைச்சர்கள் எழுதிய கடிதம்னு ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குல்ல, இந்த அமௌண்ட் அரசிடமிருந்து வந்தது, இந்த அமௌண்ட் ஏன் இன்னும் வரல, இதை கொடுங்க அப்படின்னு எத்தனை முறை ஆக்கப்பூர்வ எதிர்கட்சியா நம்ம நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயோ அல்லது நாடாளுமன்றத்துக்கு வெளியவோ கேட்டிருக்கோங்கிற ஒரு குரல் அதிமுகவை நோக்கி வருது இல்ல?
மேடம். அதாவது அதிமுக ஆட்சியின் போதே திரு ஓபிஎஸ் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த போது சட்டமன்றத்திலேயே ஒரு தெளிவா சொன்னார். அதாவது மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறதுன்னு சொன்னார், நிதி ஒதுக்குவதில்லை. இப்போ காலகாலமாக காங்கிரஸோ அல்லது பாரதிய பாஜகவோ எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டை தனித்துவமாக நினைத்துக் கொண்டு வஞ்சிப்பது நடந்து கொண்டே வருதுங்க. நீ அது பாஜக உண்மையை சொன்னால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகமே செய்யுது, மறுக்கவே முடியாது. ஆனா எதிர்கட்சி என்ன செய்ய வலியுறுத்த முடியுங்க. ஆளுங்கட்சி தான் அவர் அவருடைய நெருக்கடி கொடுத்து நாடாளுமன்றத்திலே பேசி நாடாளுமன்றத்திலே நெருக்கடியை அழுத்தம் கொடுத்து பேசணுங்க. இப்ப நீங்க இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்க சொல்லேன்னு சொன்னீங்கன்னா ஆட்சி எதுக்காக உங்க வச்சுக்கிறீங்க உங்ககிட்ட? அதுவல்ல, இது வந்துங்க அதிமுகவை குறித்து ஒரு குறை சொல்வதற்காக பயன்படுத்த வார்த்தை ஒழிய
இல்ல, அதுக்குதான் சுமன் ஒரு உதாரணம் சொன்னாரு. ஆட்சி அவங்க தானே வச்சிருக்கிறாங்க, ஆட்சியை எங்க கிட்ட கொடுத்துட்டு போங்க, அதெல்லாம் நாங்க சரி பண்ணிடுவோம் அப்படின்னு பேசலாம். ஆனால் அன்றைக்கு அன்றைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் கள ஆய்வுக்கு போன போது திமுக இது ஆளுநருடைய வேலை இல்லை, கள ஆய்வு பண்ணக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குன்னு கருப்பு கொடி போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த மாதிரி நீங்களும், அதாவது அதிமுகவினரும் இந்த மாதிரி மாநில உரிமை சார்ந்தோ அல்லது பொருளாதாரம் சார்ந்து நம்மளுடைய நிதி கேட்கிற இடத்துலயோ நிக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் சுமன் அந்த கருத்தை சொல்றாரு.
இல்ல, அதிமுக மாநில உரிமைகளை எப்போதும் விட்டு தராதுங்க, எதற்காக விட்டு தராது. கடமே கடந்த காலத்துல ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களே சொன்னாங்க, பாஜகவோட ஆட்சியில் இருந்த போதும் சில சமரசம் பண்ணாங்க, காங்கிரஸோட இருந்தபோதும் சில சமரசம் பண்ணாங்க. இப்போ மத்திய அரசோடு அல்லது தேசிய கட்சியோடு இணங்கி இருக்கிற போது, கூட்டணி வைக்கிற போது தேவையில்லாத சுமைகள் வரத்தான் செய்யுது, மறுக்க முடியாதுங்க. அதனாலதான் அதிமுக வெளியேறி விட்டதுங்க. என்னுடைய என் பாண்டு விருப்பமெல்லாம் வந்து பாஜகவை தமிழ்நாட்டில் வளர விடக்கூடாது, பாஜகவோடு எந்த காலத்தும் கூட்டணி வைக்கக்கூடாதுங்க. அதுதான் நாட்டுக்கே நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா அத்தகைய சூழ்நிலையை பாஜக உருவாக்கி கொண்டிருக்கிறது.
அது அதிமுகங்கிற கட்சிக்கு முதல்ல நல்லது.
இப்போ நீங்க பல
அந்த அடிப்படையில இருந்து கருத்தை சொல்கிற நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக மத்திய அரசு இந்த நிதியை கொடுங்கிற கோரிக்கையை வெளிப்படையாக கேட்பதில் என்ன சிக்கல் இருக்கு?
இல்ல
அதுதான் சுமன் திரும்பி திரும்பி கேட்டார்.
இல்ல கேட்காம மேடம், நீங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க இந்த வார்த்தையை. அதாவது கடந்த பொதுக்குழுல தீர்மானமே போட்டாங்க, தொடர்ந்து ஆனா எடப்பாடியார் அந்த அறிக்கையில சொன்னாரு. இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துட்டு போனா அது வரப்போறதெல்லாம் இல்லை. மத்திய அரசுக்கு மாநில அரசு மிக நெருக்கடி தரணுங்க. இப்ப எம்ஜிஆர் காலத்துல கூட சில பிரச்சனை வந்தது, அவர் உண்ணாவிரதம் இருந்தா நிறைய சங்கடம் சந்திச்சாருங்க. அதாவது பொதுவாகவே வந்து ஒரு மேலாதிக்க மனப்பான்மை என்பது வடநாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஆளுங்கட்சிகளுக்கும் உண்டு. தமிழ்நாட்டை தமிழர்களை புறக்கணிக்கிற அந்த செயல் என்பது ஜீரணிக்க முடியாத ஒன்று. இது கடந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி செய்யும் காரணம் செய்யாமலே இல்லை. அப்போ இது இதுக்கு ஒரே வழி என்ன, தமிழ்நாட்டில் எல்லோரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட வேண்டும், அது மறுக்க முடியாது. ஆனால் ஆளுங்கட்சியான திமுக வெறுமனே அரசியலுக்காக பயன்படுத்திக் கொண்டே போவது ஆபத்தானதுங்க. நீங்க வெளியிலேயே சொல்லாம நீங்க வந்து தேசிய கவுன்சில் மாதிரி கூட்டம் நடக்க நடக்கிற போது கடுமையா அழுத்தம் கொடுத்தோ அல்லது வந்து இந்தியா முழுவதுக்கும் உள்ள எல்லா கட்சியும் இணைத்து பேசியோ பண்ணலாமுங்க.
யூஜிசிக்கு எதிராக கடிதம் எழுதினா அதை வந்து கேரளா அரசு அதை ஒத்துக்கிட்டு இது
கூட்டணி இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குது, எல்லாமே சேர்ந்து பேசலாம் இல்லைங்களா?
தீர்மானம்
பண்ணியிருக்குது. அதனால அது சாதாரணமாக நடக்கலை. நீங்கள் வந்து அதை போகிற போக்கில் அதை கடந்துட முடியாது.
இல்ல நீங்க சில சில விஷயங்கள் சில விஷயங்கள் என்ன பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு பயன்படுத்துவது பாஜகவை விமர்சிப்பதை மட்டும் செய்வதில் பயன் இல்லைங்க. ஆனால் அலுவல் ரீதியாக அரசு அரசு ரீதியாக கடுமையான அழுத்தங்களை திமுக அரசு தர வேண்டும். மேடையில் பேசுறது மக்கள் சொல்றது பயன் இல்லை. மக்கள் தான் ஓட்டு போட்டு அதிகாரம் கொடுத்தாங்க.
ஏங்க, கேரளா அரசு ஒத்துக்கிட்டு அங்கே தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க சட்டமன்றத்தில்.
அந்த அதிகாரத்தை சார் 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 நான் முடிச்சாருங்க மேடம் முடிச்சிருங்க மேடம் சார்
அது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் சரியாக யோசிச்சு பாருங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது வெறும் அரசியலா பேச்சோட கட கடந்து போறது இல்ல, இங்க இருந்து ஒரு கடிதம் எழுதப்படுது, இங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது.
முடிச்சிடுறேன்.
நான் அது நேத்துக்கு இதே டாபிக் தான் பேசணும், அதுக்குள்ள ரொம்ப போவேணான்னு தான் நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணி பண்ணி வரேன்.
பொங்க பொங்கலுக்கு யூஜிசி பத்து இது வைக்குது, நெட்டு தேர்வு வைக்குது.
ஆனால் கேரளாவுக்கு வந்து தீர்மானம், கேரளா சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கு அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுறாரு. அதனால இது வெறும் அரசியலுக்காக ஏதோ எதிர்க்கணும்னு மட்டும் எதிர்க்கல, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால எதிர்க்கிறோம். அதுல வந்து இப்ப அதிமுகவோட நிலைப்பாடும் யூஜிசிக்கு எதிராக தான் நீங்களும் அறிக்கை கொடுத்துருக்கிறீங்க. அப் அந்த இடத்துல இருந்து தான் பார்க்கணும். நீங்க கூட ஒரு வார்த்தையை சொன்னீங்க இல்லையா, அதாவது அறிக்கை பேசாம கொடுத்துட்டு போறதுல என்ன இருக்கு அப்படின்னா, இங்க நீங்க வந்து ஆக்க எதிர்கட்சி கொடுக்கிற ஒவ்வொரு அறிக்கையும் ஆளுங்கட்சிக்கு மீதான விமர்சனத்தை கூர்திட்டுறீங்க, அது தவறு இருந்தா அதை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கிறீங்கிற பார்வையிலிருந்து பத்திரிகையாளர்கள் அதை அணுகும் போது ஒரு அறிக்கை கொடுக்கறதுனால என்ன ஆக போகுதுன்னா, அது ஆளுங்கட்சி தரப்புல மாநில அளவுல கொடுக்குற அறிக்கையும் அப்படி கடந்து போயிட முடியாதுல்ல, இல்ல அப்படிதான் கடந்து போயிடணுமா?
இல்ல மேடம், அதாவதுங்க இல்ல இல்ல இந்த அறிக்கையில் எதுக்குன்னா தேர்தல் நேரத்துல பேசுவதற்கு பயன்படுங்க.
எல்லாரும்
நாங்க வந்து மத்திய அரசு எடுத்து பேசணும், மத்திய அரசு கண்டிச்சோம், அறிக்கை கொடுத்தோம் இப்படி சொல்ல முடிய இதனால் விளைய போவது பார்த்துட்டோம், எதுவுமே இல்லை. ஆனால் அதாவது அரசியல் ரீதியாக தவிர்த்து விட்டு அரசு ரீதியாக இப்ப நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் பத்து நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம், மிகப்பெரிய விஷயத்தை டெல்லியில் பண்ணலாமுங்க.
பேசலாம்.
ஆனா எதுவுமே செய்யாம அதிமுக குறை சொல்ல பயன் இல்லைங்க. அதிமுக தமிழ்நாட்டு உரிமைகளை நிச்சயமாக விட்டு கொடுக்காது. எடப்பாடியார் பாஜகவோட சேர்ந்து பயணிப்பதும் இல்லை.
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த புயலுக்கு வந்து நிவாரணம் கேட்ட பொழுது அதிமுகவுடைய மாநில மாநிலங்களவை உறுப்பினர் என்ன பேசினார் திரு தம்பிதுரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுல்ல. நிதி கேட்டு இங்க டிஆர் பாலு சண்டை போடும் பொழுது அந்த பக்கம் இருந்து அவர் நீங்க வா நீங்க கட்டின ஐயாயிரம் கோடியில கட்டின அந்த உட்கட்டமைப்பு சென்னையில என்னாச்சுங்கிற கேள்வியை தான் எழுப்பினாரே தவிர நிவாரண நிதி தரணுன்ற கேள்வி அந்த இடத்துல வரலையேப்பா. அதையும் நாடாளுமன்றத்துக்குள்ள மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க.
இல்ல இல்ல நீங்க மேடம் இல்ல இதுல எதிர்கட்சிகள் குறிப்பிட்ட ஒரு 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 கேள்வி பாருங்க. நீங்கள் இதுவரைக்கும் கடன் வாங்கிய அந்த தொகையிலிருந்து என்ன செலவு செய்தீர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாருங்களா? அந்த கேள்விக்கு அரசிடம் பதிலே இல்லைங்க. இப்போ நீங்க கடன் வாங்கியதை முறையாக செலவிடவில்லை, தவறு நடந்திருக்குன்னு அதிமுக சொல்லுது.
அதற்கு நிதியமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதன் பிறகு வந்து சேகர்பாபு இரண்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் அமைச்சர் சேகர்பாபு குறிப்பிட்டார், இன்னும் மூணாவது ஃபேஸுக்கு நாங்க எவ்வளவு செய்ய போறோங்கிறதெல்லாம் அமைச்சர் சேகர்பாபு சொன்னாரு. மாநகராட்சி மேயராக பிரியா ஒரு நாள் பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாங்க.
இல்ல துறை வாரி இல்ல இல்லைங்க
இது எதுவும் திருப்தி அடையலையா?
இல்ல இல்ல அதாவதுங்க கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன சொன்னாங்க? மாநகராட்சி குறித்து கேள்வி எழுப்பிய போது திமுக அரசு பதில் சொல்லுங்களா? அப்ப அப்படியே இல்ல, ஒவ்வொரு துறை வாரியாக இவ்வளவு கடன் வாங்கினா இவ்வளவு செலவு செஞ்சா ஒரு ஆக்கப்பூர்வமா வெளியிடுங்க, யாரும் குறை சொல்ல போறதில்ல இல்ல. ஆனா வெறுமனே எதிர்கட்சிகளுக்கு லாவணி மாடுறது பயன் இல்லை. மக்களுக்கு தேவை என்ன அவர்களுக்கு.
பேசலாம், பேசுவோம்.
ஓகே மேடம்,
முடிச்சிருங்க முடிச்சிருங்க சார்.
ஓகே மேடம், அடுத்து பேசலாம்.
இல்ல இல்ல நீங்க முடிச்சிருங்க, நான் பிரேக் தான் போகணும். நீங்க அப்படியே அப்ரப்டா கட் பண்ணிட்டீங்க.
இல்ல அதாவதுங்க அதாவது பதில் அதாவது பதிலுக்கு இல்ல அதாவது ஒரு அரசாங்கம் நடக்கிறது. எதிர்கட்சி தலைவராக கேள்வி எழுப்புறாரு. அதற்கு வந்து அவரை தனிப்பட்ட முறையில அது இதுன்னு குறை சொல்லாம உண்மையில் என்ன பண்ணணும், அது மக்களுக்கும் போகுங்க, அதிமுகவுக்கும் போகு. அப்போ அதிமுக குறை சொல்ல நிறுத்தி போட்டு நாங்க வந்து இப்படி வாங்கணுங்க, இந்த செலவு பண்ணோம், இன்னும் பற்றாக்குறை இருக்குது, வெளிப்படையா சொல்லுங்க, யாரும் சொல் தப்பு சொல்ல போதில்லை இல்லை. ஆனால் எதிர்கட்சி தலைவர் மீது கடுமையான புகார், நீங்க அன்னைக்கு செய்யலையா அதை செய்யல, இது தவறு மேடம்.
பேசுவோம்,
அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது, ஆட்சி உங்கள்கிட்ட இருக்குது, பொறுப்பு எல்லாத்துக்கும் நீங்க தான்.
பேசலாம்.